ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அமேசான்லேருந்து கிச்சனுக்காக ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசருக்காக நான் சில பொருட்கள் வாங்கியிருக்கேன். அது என்னென்ன பொருட்கள்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொருட்கள் இப்போ தான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியல, யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா ட்ரே. இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பாட்டில்ஸ் இந்த மாதிரி வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்காக. அப்புறம் இது வந்து ஒரு ரெண்டு பாக்ஸஸ், ரெண்டு மூணு பாக்ஸஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து போட்டு வச்சுக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நிறையா போட்டு வைக்கிற மாதிரி இருக்குது. வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். அந்த இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா சேலட் வைக்கிற கூடை. அடுத்து வந்து இது வந்து வந்து ஏர்டைட் கண்டெய்னர். நாலு நாலு வந்து நாலு தான் நாலு வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். ஏர்டைட் கண்டெய்னர் நல்லா வந்து நல்லா டைட்டாக வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா டைட் பண்ணி வைக்கிறதுக்காக ஏ ஏர்டைட் கண்டெய்னர் வந்து நாலு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்கியிருந்தேன். இது வந்து நான் வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அது தனியாக ஒரு வீடியோ உங்களுக்காக போடுறேன். இந்த மா இந்த இதில் வெஜிடபிள்ஸ் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி போட்டு வைக்கும்போது உங்களுக்கு அந்த வீடியோ நான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை பாக்ஸஸ். இதில் வந்து நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம் அடை வைக்கிறதுக்காக. இது வந்து பாக்ஸ் மாதிரி இருக்கனால இதில் வச்சு வைக்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், இருபத்தி நாலு தான், இருபத்தி நாலு முட்டை வைக்கலாம். இது வந்து முட்டை சேஃப்டியாக இருக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அப்படிங்கிறதுக்காக. இது வந்துன்னா ஃபோர் நாலு ட்ரே இருக்க பாக்ஸஸ், ஒரே பாக்ஸில் நாலு ட்ரே இருக்குது. இதில் வந்து நம்ம தனித்தனியாக நமக்கு என்ன வெஜிடபிள்ஸோ இல்லை கருவேப்பிலை மல்லி இந்த மாதிரி வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது எப்படி இருக்குன்னு தெரியல, நான் வாங்கியிருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு அதோடய ரிவ்யூ வந்து நான் சொல்கிறேன். நான் முன்னாடியே சொல்ல விரும்பலை. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இது பாத்திரம் கழுவுறோம்ல அந்த இடத்துல வந்து மாட்டி வச்சுக்கிறதுக்காக அந்த லிக்விடு, அந்த ஸ்க்ரப்பரு, அந்த கிளாத் வாஷ் பண்ணுற கிளாத்தில் இருக்குங்கள அடுப்பெலாம் தொடச்சிட்டு அதெல்லாம் வந்து வச்சுக்கிறதுக்காக பின்னாடி அந்த சைடில் வந்து ஒட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் வந்து கிச்சனில் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து சும்மா உங்களுக்காக போட்ட வீடியோ தாங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது.